அப்போஸ்தலர் 12. இந்த 12வது அதிகாரத்துல ஏரோது ராஜா சீஷர்களை எப்படி காவல்ல வச்சு கொலை செய்து துன்பப்படுத்தினாரு, எப்படி அவர் புழு புழுத்து இறந்து போனாரு, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஏரோது ராஜா என்ன பண்றாருன்னா, சபையில உள்ள சிலரை துன்பப்படுத்தி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோப பட்டயத்தால கொலை செய்யறாரு. இது யூதருக்கு பிரியமா இருந்துச்சு. இதை கண்ட இந்த ஏரோது ராஜா என்ன பண்றாருன்னா, யாக்கோப கொலை செய்தது மாதிரி பேதுருவையும் பிடிச்சு கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, பேதுருவை பிடிக்கிறதுக்கு வகை தேடுறாரு. அது புளிப்பில்லாத அப்ப பண்டிகையாகிய பஸ்கா பண்டிகையின் நாட்களா இருந்துச்சு. இந்த ஏரோது ராஜா என்ன பண்றாருன்னா, பேதுருவை பிடிச்சு ஜெயில தூக்கி போடுறாரு. சிறைச்சாலையில போட்டுட்டு இந்த பஸ்கா பண்டிகை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜனங்களுக்கு முன்பாக பேதுருவை கொண்டு வந்து காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு பேதுருவை ஜெயில தூக்கி போடுறாரு. காவல்ல பேதுருவை காவல்ல வைக்கிறாரு. காவல்ல வச்சு எத்தனை பாதுகாப்பு, எவ்வளவு எத்தனை அடுக்கு பாதுகாப்புனா 4 அடுக்கு பாதுகாப்பை கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு பத்திரமா பாதுகாக்காரு ஜெயிலில் வச்சு பேதுருவை. ஒரு வகுப்புக்கு 4 போர் சேவகர் வச்சு 4 வகுப்பு பாதுகாப்பு. 4 வகுப்புனா ஒரு வகுப்புக்கு 4 பேர் வச்சு 4 வகுப்பு, மொத்தம் 16 போர் சேவகரை வச்சு பேதுருவை பாதுகாத்து வராரு, காவல் காத்து வராரு. பேதுருவை காவல்ல வச்சிருக்கிறார் ஏரோது பேதுருவை காவல்ல வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்ட சபையார்லாம் என்ன பண்றாங்கன்னா, தேவனை நோக்கி பேதுருவுக்காக ஊக்கத்தோட ஜெபம் பண்றாங்க. அப்போ பேதுருவுக்காக ஊக்கத்தோட ஜெபம் பண்ணது யாருன்னா சபையார். ஏரோது ராஜா பேதுருவை ஜனங்களுக்கு முன்பாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளை குறித்து வச்சிருந்தாரு. அந்த ஏரோது ராஜா குறித்து வைத்திருந்த அந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியில ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, ராத்திரி பேதுரு 2 சங்கிலிகளால் கட்டப்பட்டிருக்கிறாரு. 2 போர் சேவகருக்கு நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறாரு. காவல்காரர்களாம் சிறைச்சாலையை காவல் காத்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ கர்த்தருடைய தூதன் அந்த ரூமுக்குள்ள வராரு. பேதுரு இருக்கிற அந்த காவல் அறைக்குள்ள வாராரு. வந்தோடனே அந்த அறை முழுவதும் வெளிச்சத்தால பிரகாசித்துது. இந்த கர்த்தருடைய தூதன் என்ன பண்றாருன்னா, பேதுருவோட விழாவை தட்டி சீக்கிரமா எழுந்துருன்னு சொல்லிட்டு பேதுருவை எழுப்புறாரு. எழுப்புன உடனே பேதுரு கையில கட்டியிருந்த அந்த சங்கிலி அப்படி அவிழ்ந்து கீழே விழுது. உடனே இந்த கர்த்தருடைய தூதன் பேதுருவை பார்த்து சொல்றாரு, உன் அறையை கட்டி உன் பாதரட்சியை தொடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு திரும்ப சொல்றாரு, உன் வஸ்திரங்களை போர்த்து கொண்டு என் பின்னே வான்னு சொல்லி சொல்றாரு. பேதுருவும் அதே மாதிரி பண்றாரு. வஸ்திரத்தெல்லாம் போட்டுட்டு இடுப்புல அறையை கட்டிக்கிட்டு பாதரட்சியை தொடுத்துட்டு அந்த கர்த்தருடைய தூதனுக்கு பின்னால போறாரு. இது எல்லாமே பேதுரு வந்து ஏதோ கனவுல தரிசனம் காண்றதா நினைச்சிட்டு இருக்காரு. பேதுருக்கு தூக்கம் கலையல, ஏதோ சொப்பனத்துல நடக்கிற மாதிரி நினைச்சிக்கிட்டே அந்த கர்த்தருடைய தூதனுக்கு பின்னாடி போய்கிட்டே இருக்காரு. இவங்க என்ன பண்றாங்க, கர்த்தருடைய தூதனும் பேதுரு என்ன பண்றாங்கன்னா முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்துக்கு போகிற இருப்பு கதவண்டைக்கு வராங்க. வந்து வரச்சில அந்த இருப்பு கதவு என்ன பண்ணா தன்னால திறக்குது. திறந்த உடனே இவங்க அந்த வழியா எங்க போறாங்கன்னா ஒரு வீதி நெடுக நடந்து போறாங்க. அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது தேவதூதன் என்ன பண்றாருன்னா பேதுருவை விட்டுட்டு மறைந்து போயிட்டாரு. இப்பதான் பேதுருக்கு தெளிவு வருது. நம்ம வந்து நடந்ததெல்லாம் கனவு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா இது எல்லாமே நிஜம்தான். நம்ம சிறைச்சாலையிலேருந்து கர்த்தருடைய தூதன் நம்மளை தெரு வீதியில கொண்டு விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேதுருக்கு அப்பதான் உணர்வு வருது. உடனே பேதுரு என்ன பண்றாருன்னா நேராக ஒரு வீட்டுக்கு போறாரு. அந்த வீட்டு கதவை தட்டுறது. அந்த வீடு வந்து யாருடைய வீடு அப்படின்னா மார்க்கு என்னும் பேர் கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாளுடைய வீடு. அந்த வீட்டில் நிறைய பேர் கூடி ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பேதுருக்காக தான் கூடி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேதுரு வந்து அந்த மரியாளுடைய வீட்டு வாசல் கதவை தட்டுறாரு. தட்டின உடனே ரோதை என்னும் பேர் கொண்ட ஒரு பெண் வந்து ஒற்று கேட்குறா. கேட்டுட்டு இது பேதுருவோட சத்தம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரே சந்தோஷம். சந்தோஷத்தோட அவ கதவு திறக்கல. கதவு திறக்காமலே உள்ள ஓடுறா. உள்ள ஓடி உள்ள இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்றா, இப்படி வாசலுக்கு முன்னால பேதுரு நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறா. ஆனா அவங்க எல்லாம் சொல்றாங்க, நீ பிதற்றுகிறாய், அதை எப்படி பேதுரு வர முடியும், பேதுரு தான் ஜெயில இருக்கிறாருல்ல, அது வந்து பேதுருடைய தூதனா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அவ இல்லை, அது பேதுருவோட சத்தம் தான் சொல்லி உறுதியா சொல்றா. ஆனாலும் பேதுரு வந்து கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறாரு. உடனே எல்லாருமா சேர்ந்து வாராங்க. வந்து கதவை திறந்து பார்த்துட்டு பிரமிக்காங்க. ஏன்னா அது பேதுரு. எல்லாருக்கும் ஆச்சரியம், பிரமிக்கிறாங்க. அதனால பேதுரு வந்து அவங்களாம் பேசாம இருக்கணும்னு சொல்லிட்டு கையை அமர்த்துவார். யாரும் பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு கையை அமர்த்துவார். அமர்த்திட்டு தனக்கு நடந்த அந்த சம்பவங்களை எல்லாம் சொல்றாரு. இப்படி கர்த்தருடைய தூதன் என்னைய காவலிருந்து விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்தது, அதெல்லாம் அங்க இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் சொல்றாரு. சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னா யாக்கோபுக்கும் சகோதரர்களுக்கும் இதை அறிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு என்ன பண்றாருன்னா அந்த இடத்த விட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிட்டாரு. இப்போ வந்து பொழுது விடிஞ்சிருச்சு. இதெல்லாம் நைட்டு நடந்த சம்பவம். இப்போ காலையில் ஆயாச்சு, பொழுது விடிஞ்சாச்சு. அங்கே ஜெயிலில் பேதுரு இல்லை. இதை பார்த்து அந்த சேவகர்களுக்கெல்லாம் பயங்கர கலக்கம். ஏன்னா ஏரோது ராஜா கேட்டால் என்ன சொல்றது, அதனால அந்த சேவகர்களுக்கெல்லாம் பயங்கர கலக்கம். ஆனால் ஏரோது ராஜா பேதுருவை வர சொல்றாரு. ஆனால் பேதுரு அங்கே இல்லை.
பேதுருவை தேடுறாங்க, கண்டுபிடிக்க முடியல. உடனே ஏரோது ராஜா என்ன பண்ணுறாருன்னா அந்த காவல்காரர்களை கொலை செய்யும்படி கட்டளையிடுறாரு. கட்டளையிட்டுட்டு என்ன பண்ணுறாருன்னா யூதேயா தேசத்தை விட்டு செசரியா பட்டணத்துக்கு போகிறாரு. இந்த ஏரோது ராஜா எங்கே போகிறாரு? யூதேயா தேசத்தை விட்டு செசரியா பட்டணத்துக்கு போய் அங்கே செசரியா பட்டணத்தில் தான் தங்கி இருக்கிறாரு. இந்த ஏரோது ராஜா வந்து தீரியர் பேர்லையும் சீதோனியர் பேர்லையும் மிகவும் கோபமாக இருந்திருக்காரு. தீரியர் சீதோனியர் இவங்க பேரில் ஏரோது ராஜா மிகவும் கோபமாக இருந்தாராம். இதை கேள்விப்பட்டு அந்த தீரியரும் சீதோனியரும் என்ன பண்ணுறாங்கன்னா ராஜாவை சமாதானப்படுத்தணும். அதுக்காண்டி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஏரோதோடைய வீட்டு விசாரணைக்காரனாகிய பிலாத்துவை தங்கள் வசமாக்கி நீங்கள் தான் எனது ஏரோது ராஜாவை எப்படியா சமாதானம் பண்ணணும்னு சொல்லிட்டு பிலாத்துவை கேட்டுக்கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளில் இந்த ஏரோது ராஜா என்ன பண்ணுறாருன்னா ராஜ வஸ்திரம் தரித்து சிங்காசனத்துக்கு மேலே உட்காந்து அவங்களுக்கெல்லாம் பிரசங்கம் பண்ணுறாரு. அதை கேட்டுட்டு இருந்த ஜனங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா இது மனுஷனுடைய சத்தம் அல்ல, தேவ சத்தம் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பரிக்கிறாங்க. ஆனால் இந்த ஏரோது ராஜா சிங்காசனத்தில் உட்காந்துக்கிட்டு தேவனுக்கு மகிமை செலுத்தாதனால கர்த்தருடைய தூதன் ஏரோதை அடித்தார். அதனால இந்த ஏரோது அந்த இடத்துலயே புழு புழுத்து இறந்து போனார். அதுக்கப்புறம் தேவ வசனம் வளர்ந்து பெருகுது. அதுக்கப்புறம் இந்த பர்னபாவும் சவுலும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அந்தியோகியாவில் உள்ள சீசர்கள்ட்ட இருந்து பணம்லாம் வாங்கிட்டு யூதேயாவில் உள்ள எருசலேமுக்கு வராங்க. அங்கே உள்ள மூப்பர்கள்ட்ட கொடுக்குறக்காண்டி யூதேயாவுக்கு வந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தர்ம ஊழியத்தெல்லாம் நிறைவேற்றி முடிச்சுட்டு மார்க்கு என்னும் பேர் கொண்ட யோவானையும் கூட்டிக்கிட்டு பர்னபா, சவுல், மார்க் என்னும் பேர் கொண்ட யோவான் இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா எருசலேமை விட்டு திரும்ப எங்கே போகிறாங்க? அந்தியோகியா பட்டணத்துக்கு போகிறாங்க.